Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, அது ஒன் டீ கடையில செய்யக்கூடிய அதே டேஸ்டில் ருசி மாறாமல் நம்ம வீட்டில் இன்னைக்கு எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. டீ டைமுக்கு ஒரு போண்டா செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதில் 1.5 கப் வந்து மைதா சேர்த்திக்கலாங்க. அடுத்து ஒரு அரை கப் சேர்த்திக்கலாங்க. இப்போ மொத்தமாக 1.5 கப் சேர்த்திட்டேங்க. புளிக்காத இட்லி மாவு வந்து 1 கப் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். 5 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அதாவது இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் 5 மிளகாய் சேர்த்திருக்கிறேங்க. நீங்கள் மிளகாய் காரம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு பிடி அளவு மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு இருக்குங்க, அதனால் பார்த்து சேர்த்திக்கோங்க. மாவு சோடா வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்த வேண்டாங்க. இந்த இட்லி மாவுலையே பிசைஞ்சிட்டு பத்தலைனா மட்டும் நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ இட்லி மாவோடு சேர்ந்து நல்லா கலந்துட்டேங்க. திருப்பி கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. என்ன கெட்டியாக தான் இருக்குது, அதனால் தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து எடுத்துட்டோம். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா எடுத்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஓகேங்களா?
இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். அதாவது நம்ம இட்லி மாவு சேர்த்துனது இல்லாமல் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்ந்து இப்போ கலந்துருக்குறோங்க. ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். மாவு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு நல்ல ஒரு கார சட்னி நல்லா சுருக்குன்னு அரைச்சிக்கலாங்க. ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு இது மட்டும் தனியாக நம்ம தண்ணி விடாமல் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து இந்த மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஒரு 4 ஸ்பூன் நடக்கலை பருப்பு வறுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே 4 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு 7 வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. 1/4 ஸ்பூன் உப்பு. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு துண்டு புளி சேர்த்திக்கலாங்க. இது வந்து சின்ன சின்ன பீஸாக அப்படி இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா அரைபடும். பாருங்கள், இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு போண்டாவுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அடுப்பு ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுட்டோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 வரமிளகாய், ஒரு கொத்து கறிவேப்பிலை. அப்படியே நம்ம சட்னியில் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. எடுத்து வச்சிடலாம். நம்ம இப்போ போண்டா போடுறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணிட்டேங்க. கையை வந்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இப்போ நம்ம வந்து மாவு அப்படியே எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்படியே இந்த ஓரமாக இப்படி எடுத்து இப்படி உருட்டி நம்ம அப்படியே சேர்த்திக்கலாங்க. இது வந்து குட்டி குட்டியாக நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கே. நம்ம டீ கடையில் சாப்பிட்ற மாதிரியே அதே டேஸ்ட்டில் நல்லா இருக்குங்க. இப்போ குட்டீஸ் எல்லாமே வீட்டில் லீவில் இருப்பாங்க. இந்த மாதிரி டக்குன்னு நினச்ச உடனேயே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஈஸியாக அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துர்லாங்க. அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
போட்டு இந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நல்லா கொஞ்சம் குறைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டோம்னாலே தனித்தனியாக வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டு நல்லா மேலே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுக்கணுங்க. பாருங்க, நம்மளுக்கு எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நல்லா குறைஞ்சி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்க, இதே மாதிரி இனி ஒரு பேட்சும் போட்டுக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துட்டு பார்க்கலாங்க. போண்டா எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. டீ கடையில் செய்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் சுவை மாறாமல் நம்ம இந்த போண்டா வந்து செஞ்சுருக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த போண்டா பார்த்தீங்க அப்படின்னா மேலே எல்லாம் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து ஸ்மூத்தாகவும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து அப்படியே நம்ம சட்னியில் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய மற்ற வீடியோக்களையும் ஒரு விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.